வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் எட்டு தமிழர்கள். பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது. அறுநூற்று ஐம்பது உறுப்பினர்களை கொண்ட பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தலில் இந்த முறை எட்டு தமிழர்கள் களம் காண்கிறார்கள். உமா குமரன், கவின்ஹரன், மயூரன் செந்தில்நாதன், கமலா குகன், டெவினாபால், நரிணி ருத்ராராஜன், கிருஷ்ணி ஜாகிர் உசேன் ஆகியோர் பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். ரஷ்யாவின் வான்வெளி குண்டு தாக்குதலில் உக்ரைன் பொதுமக்கள் பலர் பலி. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் ரஷ்யாவின் வான்வெளி குண்டுகளை பயன்படுத்தியதால் உக்ரைனில் மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கு இடையில் அதிகமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். மே பத்து முதல் முப்பத்தொன்று வரை கார்கிவ் பகுதியில் ரஷ்ய தாக்குதலில் எழுபத்தெட்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் முன்னூற்று ஐந்து பேர் காயமடைந்தனர் என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் கண்டறிந்துள்ளது. மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கு இடையில் உக்ரைனில் குறைந்தது நானூற்று முப்பத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்து எழுநூற்று அறுபது பேர் காயமடைந்ததாகவும் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐந்து அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பில் விடுவித்த பெலாரஸ். பெலாரஸ் நாட்டின் தலைவர் அலெக்சாண்டர் லூகாசென்கோ தனது உள்நாட்டு எதிரிகள் மீது கொடூரமான அடக்குமுறையை தொடங்கி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து அரசியல் கைதிகளை ஒரு அரிய பொது மன்னிப்பில் விடுவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மூன்று ஆண்களும் இரண்டு பெண்களும் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். உக்ரைனில் சரமாரியாக ரஷ்யா ஆளில்லா விமான தாக்குதல், மின்சாரமின்றி தவிக்கும் மக்கள். ரஷ்ய தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட இருபத்தி இரண்டு சாகித் ட்ரோன்களில் இருபத்தொன்றை உக்ரைன் ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தியதாக அதன் விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைனின் வடக்கு மற்றும் மத்திய உக்ரைனில் உள்ள ஆறு பிராந்தியங்களில் உக்ரைனிய வான் பாதுகாப்பு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. செர்னிஹிவின் வடக்கு பகுதியின் ஆளுநர் ட்ரோன்களில் ஒன்று தனது பிராந்தியத்தில் உள்ள ஒரு வசதியை தாக்கியதாகவும் காலை வரை இந்த பகுதியில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நுகர்வோர் மின்சாரம் இல்லாமல் இருப்பதாகவும் தனது அறிக்கையில் கூறியுள்ளார். பிரான்ஸ் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. பிரான்சின் இரத்த வங்கியானது நாட்டு மக்களுக்கு ஒரு அவசர வேண்டுகோளை விடுத்துள்ளது. கோடைக்கால விடுமுறை நெருங்கி வருகின்ற நிலையில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த நிலையில் எங்களிடம் மிக குறைவான இரத்தமே கையிருப்பில் உள்ளது. எனவே இரத்த தானம் செய்ய வாருங்கள் என அவசர அழைப்பில் கோரியுள்ளது. ஜெர்மனியில் வீதியில் பயணித்தவர்களுக்கு நேர்ந்த கதி. ஜெர்மனியில் அதிக வேக போக்குவரத்து பாதையில் பயணித்த வாகனம் மீது கல்லெறியும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. அவ்வாறு கல் எறிந்தவர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏ ஒன்று என சொல்லப்படும் அதிவேக போக்குவரத்து பாதையில் பயணம் செய்த காரின் மீது மேல் காணப்படும் பாலத்திலிருந்து கற்கள் எறியப்பட்டுள்ளன.
மூன்று ஸ்வீடிஷ் குடிமக்களுக்கு ஈராக்கில் மரண தண்டனை. துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டதற்காக மூன்று ஸ்வீடிஷ் குடிமக்களுக்கு ஈராக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நான்காவது ஒரு தனி குற்றத்துக்காக அதே தண்டனையை அனுபவிக்க கூடும் என்றும் ஸ்வீடன் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட மூவரில் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கடந்த மாதம் ஈராக்கின் குற்ற பொறுப்பாளர்களை அரசாங்கம் அழைத்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய தேர்தல் வாக்குச்சாவடி விதிமுறைகளை மீறினால் அபராதம். பிரித்தானியாவில் வாக்குச்சாவடி விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு ஐயாயிரம் பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடியில் செல்ஃபி எடுப்பது அல்லது தனிப்பட்ட அடையாள வாக்குச்சீட்டு எண்ணை பகிர்வது சட்டவிரோதமானது என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த விதிமுறைகளை மீறினால் ஐயாயிரம் பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.